டெங்குவை போல் சனாதனத்தை ஒழிக்க வேண்டும். udhayanidhi stalin பேச்சால் வட இந்திய பாஜக தலைவர்கள் அதிர்ச்சி.
சிலவற்றை நாம் ஒழிக்கத்தான் வேண்டும், எதிர்க்க முடியாது. கொசு, டெங்கு காய்ச்சல், மலேரியா, கொரோனா இதையெல்லாம் நம்ம எதிர்க்கக்கூடாது, ஒழித்து கட்ட வேண்டும். அப்படிதான் இந்த sanathanam.
கொரோனா, டெங்கு, மலேரியாவை போல சனாதன தர்மத்தை ஒழிக்க வேண்டும் என்று அமைச்சர் udhayanidhi stalin பேசியிருப்பது வட இந்திய பாஜக தலைவர்களை அதிர்ச்சியில் ஆழ்த்தியுள்ளது. நிகழ்ச்சி ஒன்றில் பேசிய udhayanidhi stalin, சனாதன தர்மத்தை எதிர்ப்பதை விட அதனை ஒழிக்க வேண்டும். டெங்கு, மலேரியாவை நாம் எதிர்க்க மாட்டோம், ஒழிக்கத்தான் நடவடிக்கை எடுப்போம். அதே போன்றதுதான் சனாதன தர்மம் என பேசினார். அவரது இந்த பேச்சு வட இந்திய பாஜகவினரிடையே கடும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. அதே நேரம் இந்த கருத்தை வேறு விதமாக எடுத்துக்கொண்ட பாஜகவின் ஐடி பிரிவு நிர்வாகி amit malviya என்பவர் udhayanidhi stalin இன அழிப்பிற்கு அழைப்பு விடுக்கிறார் என்று குறிப்பிட்டுள்ளார். இந்தியா கூட்டணிக்கு ஒரு வாய்ப்பு கிடைத்தால் அவர்கள் உண்மையாகவே பாரதத்தை அழித்து விடுவார்கள் என்று கூறியுள்ளார். வட இந்திய ஊடகங்களில் தலைப்பு செய்தியாக உதயநிதி ஸ்டாலினின் பேச்சு இடம்பெற்றுள்ளது. இதற்கு விளக்கம் அளித்த udhayanidhi stalin, சனாதனத்தை பின்பற்றும் மக்களை அழிக்க வேண்டும் என்று தான் பேசவில்லை, சனாதன கொள்கைகளை மக்கள் மனதிலிருந்து அழிப்போம் என்று தான் பேசினேன் என்று விளக்கம் அளித்துள்ளார். தன்னுடைய பேச்சின் எந்த ஒரு வரியையும் திரும்ப பெறப்போவதில்லை என்றும் பெரியார், அம்பேத்கரின் கருத்துக்களை தழுவியதான் இந்த கருத்தை தெரிவித்துள்ளதாகவும் உறுதிபட கூறியுள்ளார். சனாதனத்தால் ஏழை எளிய ஒடுக்கப்பட்ட மக்கள் கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ளதால் அதனை ஒழித்தே தீர வேண்டும் என்றும் உதயநிதி எக்ஸ் தளத்தில் தெரிவித்துள்ளார்.